வணக்கம் மக்களே, bigg boss மூணாவது ப்ரோமோ. இந்த ஒரு ப்ரோமோ அப்படி என்ன அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாம் நார்மலா போயிட்டு இருக்கு. நார்மலா போயிட்டு தப்பான வழியில கரெக்டா போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ நம்மளோட கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஏதோ ஒண்ணு பண்ணணும், ஏதோ ஒண்ணு பண்ணணும். அதாவது டாஸ்க தவிர்த்து என்ன பண்ணணும், ஒரு நல்ல கேமா வந்து லேபர் ஒர்க்கர்ஸ்னு இல்லாம பேச்சு போட்டி மாதிரி பட்டிமன்றம் மாதிரி அடிச்சுட்டு உருண்டுட்டு இருக்காங்க அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. ஒரு கட்டத்துக்கு மேல தயவு செய்து எல்லாரும் வயலுக்கு செலக்டா போட்டு ஒட்டுங்கடா, எங்களால முடியலடா அப்படின்ற மாதிரிதான் வந்து ஃபீல் ஆகுது. அது இரிட்டேட்டிங் ஆகுது. அந்த டாஸ்க டாஸ்கா எவனுமே பண்ணவே இல்லை எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு நாள்ல அப்படின்றதான். இன்னைக்கும் அதே விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடுவால அதாவது மேனேஜர்ஸ்குள்ள நடந்த தப்புனால bigg boss வந்து ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. அதாவது jacqueline வந்து ஃபேஸ் வாஷ் போன அந்த டைம்ல வந்து deepak வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வாஷ்ரூம் யூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது ஒரே டைமிங்ல ரெண்டு பேர் வந்து பாத்ரூம் யூஸ் பண்ணதுனால bigg boss வந்து அவங்க தண்டனை நான் கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. சோ அதுக்கு ஆன தண்டனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் என்ன ஆகணும்னா ஆப்போசிட் டீம், அதாவது லேபர் டீமுக்கு போகணும் அப்படின்றதான். எனக்கு தெரிஞ்சு ஜாக் விட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்னு என்னன்னா, ஆஹ் அவங்க எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க்ல பெருசா எதுவும் நெகட்டிவா பண்ணல. அந்த ரோலை கரெக்டா பண்ணாங்க, நிக்க வேண்டிய இடத்துல நின்னாங்க, கேட்க வேண்டிய கேள்விகள் அப்படின்றது வந்து கரெக்டா கேட்கப்பட்டுச்சு அப்படின்றதுதான். அது முத்துக்கும் சப்போர்ட் அப்படின்றதுனால சொல்ல, போன வாரம் இந்த ஜாக்லினை பாக்குறதுக்கும் இந்த வாரம் டாஸ்க்ல பார்க்கக்கூடிய ஜாக்லினுக்குமான அந்த வித்தியாசம் இருக்கு. ஒரு வே ஆஃப் டெசிஷன் சொல்றாங்க இல்லையா, ஒரு பிரச்சனை நடந்துட்டுனா அதுல சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட் அப்படின்றது வந்து ரொம்ப கிளீன் அண்ட் கிளியரா இருக்குது அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அமே வந்து லேபர்ஸ்க்காக நிக்கிறதா இருக்கட்டும், அதே டைம் மேனேஜரா இருந்து ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட வேண்டிய ஒரு விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து தொடர்ந்து ரொம்ப தெளிவா வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான். பட் இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, deepak பதிலா ஜாக் வந்து அங்க எக்ஸ்சேஞ்ச் ஆறாங்க இல்லையா. சோ அங்க வந்து கேஸுக்கு இல்ல வாட்டருக்கு வந்து வந்து பெடலிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பெடலிங் அப்ப பக்கத்துல யார் இருக்கா அப்படின்னா Ranav வந்து இருக்காரு. Ranav வந்து ஒரு முடிவோட இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்ப பார்த்தாலும் யாரையா ட்ரிகரிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நைட்டு போட்ட பிளான் தான் சௌந்தர்யா காலைல ட்ரிகரிங் பண்ணணும் அப்படின்றத சொன்னது. அதுக்கு ஏத்த மாதிரியே பிளானை வந்து நடத்தி முடிச்சு காலையில சௌந்தர்யா ட்ரிகரிங் பண்ணி அவங்கள அழுக வச்சு உடைய வச்சுட்டாரு அப்படின்றத நம்ம எல்லாரும் பாத்துக்கோம். அது சவுண்ட் குட்டுன்னு சொல்லல, அந்த இஷ்யூஸ் வந்து நம்ம சொல்றோம். ஏன்னா நைட் அவர் பேசலன்னா நமக்கு அது தெரிஞ்சிருக்காது. பேசிட்டதுனால அது ரியல், அது அவர் போட்ட பிளான் அப்படின்றதுனால நம்ம பேசுறோம் அப்படின்றது. ரெண்டாவது ஒரு விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஜாக்கிட்ட போயிட்டு உப்பு தின்னவன் தண்ணியை குடிச்சா ஆகணும்னு வேணும்னே ட்ரிகரிங்கான ப்ரோவோக் அந்த இடத்துல வந்து பண்றாங்க. சோ அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நான் என்ன தப்பு பண்ணேன்னு கொஞ்சம் சொல்றியா அப்படிங்கும்போது, அதான் நீங்க வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணீங்களா அது தப்புதான் அப்படின்னு சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க Ranav அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு நெகட்டிவ் வைப்புன்றது ரீசெண்ட் டேஸா Ranav கிட்டதான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. சோ அததான் அவங்களுமே அந்த இடத்துல பேசிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜாக் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னோட ஆஹ் பனிஷ்மெண்ட் அப்படின்றது வந்து அவங்களா கொடுக்கப்பட்டதே தவிர நான் இன்னொருத்தர் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களா இல்ல. ஏன்னா அது ஸ்வாப்பிங் அப்படின்றத தாண்டி அவங்க bigg boss கேட்டிருக்காங்க, ரெண்டு பேர்ல இவங்க எடுத்த டெசிஷன் தானே அப்படின்றதான் அவங்க வந்து பேசியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் சோ பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே என்ன நடக்க போகுது. ஆக்சுவலா இது வந்து நைட்டு தான் இந்த ஸ்வாப்பிங் ட்விஸ்ட் வந்து நடந்திருக்கு. சோ ட்விஸ்ட நம்மளோட மக்கள் எப்படி ஏத்துக்கிறாங்க? அப்ப இப்போ வந்து லேபர் சைட்ல ஒர்க்கர்ஸ் அதிகமாகி மேனேஜர்ல ஒருவேளை ஒருத்தர் வந்து குறைஞ்சிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி கேள்வி. ஏன்னா இப்ப நடந்த ஸ்வாப்பிங்ல என்ன ஆகுதுன்னா, சௌந்தர்யா வந்து லேபர் டீம் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்க லேபர் லேபர் டீம் போயிட்டாங்க. sathya ல இருந்து இப்ப மேனேஜர் டீமுக்கு வந்திருக்காரு அப்படின்றதான். சோ கேம் எவ்வளவு சுவாரஸ்யமாகுதா இல்ல திரும்பவும் அதே ரம்பம் போட்டு கழுத்து இறக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா ஸ்வாப்பிங் முடிஞ்சு bigg bossஏ ஒரு கட்டத்துக்கு மேல கடுப்பாயிட்டே கேம் ஆடுங்கடா இன்ட்ரெஸ்டிங்கா கடுப்பாகுது அப்படின்ற மாதிரி திட்டி விட்டாரு. சோ அதனால திரும்பவும் ஆடுவாங்கன்னு பார்த்தா Ranavஓட முட்டாள்தனத்தினால திரும்பவும் பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு லைஃப்ல அப்படின்றதான். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.